ஓகே முறையே வந்துடும், நீர் வந்துடும். அதெல்லாம் ஓகே.
ஓகே, ஸ்டார்ட் பண்ண அப்புறம் தான் வருவேன்.
One two three
என்ன அவசரமா வர சொன்னீங்க? இதன் குதிரை அம்பிட்டு இருக்கும்.
நல்ல குதிரையெல்லாம் அம்பிட்டு இருக்கு. ஆனா நீர் தான் குதிரை மாதிரி எல்லாம் பின்கதவால ஓடுறீங்க.
ஆனா போன கிழமை எங்க நின்ற நீங்கள்?
நான் டொரண்டோல பல விழாக்களுக்கு போனான் தெரியும்.
நான் உங்களை உங்களுக்கும் கூப்பிட இல்லையே.
கூப்பிடல தம்பி. இந்த வீடியோ இருக்குல்ல, போன குதிரை உண்டு, அந்த வீடியோ பார்த்துட்டு மக்கள் எல்லாம் என்ன அடிச்சு தொந்தரவு பண்றாங்க.
ஓ
அவர் எங்க அவர் எங்கன்னு நொய் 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 என்று என்ன கொய்தெடுக்கிறாங்க. நீர் என்ன பின்கதவால ஓடி நீராமே பெரிய விழா எல்லாம் எடுத்து போட்டு ஹெலிகாப்டர் காரனுக்கு காசு கொடுக்க இல்ல, விழாப்பழம் கொண்டு வந்தவனுக்கு காசு கொடுக்க இல்ல, ஆடு கொண்டு வந்தவனுக்கு காசு கொடுக்க இல்ல, என்னது சாப்பாடு போட்டவனுக்கு காசு கொடுக்க இல்ல, பின்கதவால ஓடி இருக்கிறீங்க.
அண்ணன், நீங்கள் எனக்கு போன் பண்ணி கூப்பிடல, குதிரை இருக்குன்றுதான் கூப்பிட்ட நீங்கள். இதுகள் எல்லாம் எனக்கு இது தெரிஞ்சிருந்தா நான் நான் விட்ட பிள்ளை அந்த வீடியோவை நான் டீஆக்டிவேட் பண்ணி போட்டு தான் விழா செய்திருக்கணும். இது எப்பவோ செய்ததுல நான் மறந்து போனேன் அண்ணன். அதை டீஆக்டிவேட் பண்ண மறந்து போனேன்.
தம்பி, ஒரு தமிழருக்கு ஒரு அறம் இருக்கு. யாரையும் கூப்பிட்டா காசு கொடுக்க வேணும், தெரியும் தானே? நீர் ஒரு வாயால சொல்லி போட்டீரன்னு சொல்லி சொன்னா நீர் அவைக்கு கொடுக்க வேணும் காசு.
போலீஸ்கிட்ட போய் இதை சொல்ல சொல்லுங்க.
வேணும் இவன் தான். ஓ எனக்கு எனக்கு தான் இவன் காசு தரணும்.
உங்களுக்கு காசு தரணுமோ?
ஓ
இந்த கன பேர் லைன்ல நிக்கிறோம் பாருங்க.
இருட்டுக்குள்ள என்ன பயாகோரன் பியர்தாரன் குதிரைதாரன் என்று கூப்பிட்டு போட்டு இருட்டுக்குள்ளே ஆக்களை நிப்பாட்டி இருக்கிறீங்களோ?
தம்பி, நீர் ஏமாத்தி போட்டு ஒரு விழா
அண்ணன் விழா கொண்டாடலாம், பணத்தை தந்துட்டு விழா கொண்டாடணும் அண்ணன்.
நீங்கள் இப்ப என்ன ஏமாத்தி இருக்கிறீர்கள்?
பாத்துரா.
எல்லாரையும் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறீர்கள்.
ஓ
இது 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 ஏமாத்தி.
இது
தம்பி
இதுக்கு நான் போலீஸுக்கு போவேன்.
ஹெலிகாப்டர்ல போங்கோ, ரொம்பல
தம்பி
நான் போலீஸ்கிட்ட போய் சொல்ல போறேன் என்ன ஏமாத்தி போட்டின.
போங்கோ.
தம்பி, இந்த குதிரை எனக்கு அட்வான்ஸ் தந்த நீர், குதிரை நிக்குது சரியான முப்பது நாள்ல எடுக்கிறேன் நீர். அந்த ரியல் எஸ்டேட் காரனோட காய்ச்சி போட்டு சொல்றேன்னு சொன்ன நீர். நான் அப்பவும் சொன்ன, நான் டொரண்டோவில குதிரை வளர்க்க முடியாது.
அவர் விழா கொண்டாடினதை ரியல் எஸ்டேட் வாங்குறதுக்கு தானே என்ன?
பாருங்க, அவன் அடுத்த ரியல் எஸ்டேட் காரன் காத்துறான். சரியோ தம்பி, நீர் வந்து குதிரை டொரண்டோவில வளர்க்க முடியாது, நீர் நீர் எல்லாம் குதர்க்கமா கதைக்கிறார்.
எங்க பிலாப்பழ காசு,
சரியோ?
உங்களுக்கு கனடா சட்டம் தெரியுமோ?
எங்க பிலாப்பழ காசு சாரது?
உங்களுக்கு எல்லாம் இருட்டுக்குள்ள
ஆமா, பிலாப்பழ காசு வந்து நிற்கிறார்.
இருட்டுக்குள்ள கத்துறாக்கள் எல்லாரும் நிப்பாட்டுங்க. உங்களுக்கு கனடாண்டா என்னன்னு சொல்லித்தாரேன்.
என்னடா என்ன பிலாப்பழ காசு என்னன்னு கதைங்கோ.
ஓகே, கனடா சட்டத்தின்படி ஒரு ஆளை ரகசியமா வீடியோ எடுக்க இயலாது. ஒரு ஆளை ரகசியமா அவற்றை அவருக்கு சொல்ல வேணும். அவரை கூப்பிட்டு இருத்தி இங்க வாங்க கள்ளன் கள்ளன் திரு கள்ளன் அவர்களே, திரு கள்ளன் அவர்களே, திரு அண்டு திரு கள்ளன் அவர்களே,
தம்பி தம்பி இதெல்லாம் சரியா? நாங்கள் பச்சை மட்டை ஊர்ல பச்சை மட்டை பச்சை மட்டை தம்பி தம்பி இங்க வாங்க.
உங்க நீங்கள் கனடாவுக்கு எப்ப வந்த நீங்கள்? கனடாவுக்கு நீங்கள் வந்த நீங்கள் கள்ளனை அடிக்க கூடாது.
தமிழ்நாட்டுல தர்மாடி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க.
கள்ளனுக்கு அடிச்சா உங்களை உள்ளுக்கு போடுவோம். அதுதான் நாங்கள் நாங்கள் கனேடியன்.
அப்ப நீங்க இங்க கள்ளர் தான் மேல வாரீங்களோ?
அது உங்கண்ட பிரச்சனை. நீங்களே எங்கண்ட நாட்டுக்கு வாரியல்.
ம் ஆ நீங்க கனேடியன்,
ஓ, நாங்கள் நாங்கள் உலக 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 சமாதானத்தை நிலைநிறுத்தும், உலகத்துக்கு உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கும்.
நீங்க சுட்டு மாப்பு செய்த கனேடியன். ஆ ஐயோ நீங்க நல்ல கனடாக்காரர். ஆ கனடாக்காரர்.
வேறு எங்கெல்லாம் நாடுகள்ல பிரச்சனை நடக்குதோ அதுகளை என்ன கொலை, எத்தனை ஆயிரம் கொலை என்றாலும் செய்வோம், தீர்த்து வைப்போம்.
ஆ ஆ
அப்படி தீர்த்து வைக்கிறார்கள் தான் நாங்கள்.
நீங்க கனேடியன்ஸ்.
நாங்கள் கனேடியன்.
நீங்க கனேடியன்ஸ், பியூர் கனேடியன்ஸ் ஐயா, pure.
அப்ப pure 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 two hundred percent pure,
Ah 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 two hundred percent pure, one hundred இல்ல two hundred.
two hundred three hundred என்னாலும் சொல்லுங்க.
ஆ அப்ப நீங்க எங்க கூட கனடா கோடி
கனடா கொடி நாங்கள் அரை கம்பத்துல பறக்க விட்டுருக்கோம் தெரியாம உங்களுக்கு.
ஏன் ஏன் விட்டு இருக்கிறீங்க?
ஏனென்றா எங்கண்ட முன்னோர் விஷயம் தெரியாம அந்த சாட்சியை மறைக்க தெரியாம கொலை செய்து போட்டாங்க.
ஆடடடடா.
சாட்சியை மறைச்சிருந்தாங்களேண்டா பிரச்சனை வந்திருக்காது.
ஆ
சாட்சியை மறைக்காம கொலை செய்து பிள்ளைகளை புதைச்சு இன்றைக்கு அது பிடிபடுது.
புள்ளிகளை புதைச்சிருக்கிறீர்கள்,
சாட்சியை மறைக்காம.
புள்ளிகளை புதைச்சிருக்கிறீர்கள்.